நல்லா கை தட்டுங்க.
பெண்டுகள் 100.
மனசு பிடிச்சவனை கல்யாணம் பண்ணிட்டு என்னை தேட வேண்டாம் அப்படிங்க.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Dhana Vlogger. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பொங்கல். வருஷம் வருஷம் 2 வருஷமான போட்டு பார்த்துருப்பீங்க. இந்த வருஷம் அதே தான் சேம். இந்த வாட்டி வந்து 17ஆம் ஆண்டு பொங்கல் விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு மாதமாக ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. அதுக்கான பலன் இன்றைக்கி தெரிய போகுது. அதுக்கான வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதோட முதல் ஃபங்க்ஷனாக வந்து பொங்கல் வச்சுட்டு இருக்கோம். பொங்கல் வைக்கிறது போயிட்டு இருக்குது. இனிமேல் தான் ஒவ்வொரு போட்டியில் ஆரம்பிக்க போகிறோம். சரி ஓகே கைஸ், சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிற முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கன் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணி அப்டேட்ஸ்லாம் வரும். கைஸ் இப்போ பொங்கலுக்கு தேவையான பூஜை பொருள் பூஜை சாமான்கள் ரெடி ஆயிடுச்சு. இப்படி வந்து மாடு வந்தால் பூஜை ஆரம்பிச்சுட்டு விளையாட்டு போட்டியில் ஆரம்பிச்சிடலாம். கைஸ் பங்கோட ஃபஸ்ட் இது வந்து மாட்டு பொங்கலோட பூஜை வைக்கிறது. பூஜை முடிஞ்சுது. நெக்ஸ்ட் வந்து ஃபங்க்ஷன் ஆரம்பிக்க போகுது. ஓகேண்ணா கைஸ், இந்த ஃபங்க்ஷனோட ஃபஸ்ட்டு போட்டி வந்து கோலை போட்டி தான். அதை இப்போ பார்க்க போயிட்டுருக்கோம். அதோட நடுவர்கள் வந்து அதுக்கான மதிப்பெண்களை கொடுத்துட்டு இருக்காங்க. கோலம் வந்து எந்த கோலம் சிறந்த கோலம் அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்காக. வாங்க போட்ட கோலத்தில் கொஞ்சம் சாம்பிள் காமிக்கிற பாருங்க. எல்லாத்தையும்
நல்லா கை தட்டுங்க. குழந்தைங்க ஓடி வர்ற நடுவுல கை தட்டினா பரவாயில்ல, ஆரம்பிக்கிற போது கை தட்டி விட்டுறீங்க.
பாலை கையில் எடுத்துங்க. தம்பி பாலை கையில் எடு.
கை தட்டி.
கைஸ் சாரி, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸில் எடுத்துகிட்டு இருக்கும்போது என்னோடய ஃபோன் வந்து கீழே விழுந்து டிஸ்பிளே போயிடுச்சு. ஸோ வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. இதுக்கு மேலே விளையாட்டு போட்டிகள் நிறைய நடத்தணும், நிறைய விளையாட்டு போட்டி நடத்தணும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தோம். நான் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்த பசங்கிட்ட நிறைய பற்றி கேட்ட மேக்ஸிமம் பசங்க யாரும் எடுக்கல. அந்த அன்றைக்கி ஃபுல்லாக சரியான வேலை. ஏன்னா எல்லா ஆளாளுக்கு ஒவ்வொரு விளையாட்டு போட்டி நடுவராகவும் எல்லாம் இருக்கும்போது ஆளாளுக்கு ஓடி ஓடி வேலை பார்த்தாங்க. நானும் அந்த இதிலே இருந்தங்காட்டி வீடியோ எடுக்க முடியல சரியாக. ரொம்பவுமே இதாகிடுச்சு, ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. ஆக்ஷன் கேமரா எடுத்துகிட்டு போயிருந்தேன். அதில் எடுத்தால் சார்ஜ் டவுன் ஆகி அதில் இது உடஞ்சி போச்சு. அதுவும் இது சரியான இதுதான் போச்சு. அதனால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ சாரி. கொஞ்சம் கொஞ்சம் பிக்சலாக இருக்கும், அந்த பிக்சலாக கொஞ்சம் போடுறேன் பாருங்கள். வீடியோஸ் இருக்கிற வீடியோஸ் நான் போட்டிருக்கேன் பாருங்கள்.
தயாராகிட்டீங்களா? ரெடிங்களா? இந்தாங்க. ரெடி ஆயிட்டீங்களா? ஏங்க ரெடியா இருங்க. விசில் ஊதுனா ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரெடிங்களா? ரெடியா? கையில நான் சொன்னேன்ல, கையில பேலன்ஸ் தாங்க. போது போது போது.
காய்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து பூப்படை வந்து பூப்படைத்தலுங்கிற ஒரு ஃபங்க்ஷன் நடத்த போகிறோம். இப்போ அதுக்கான கூடையில் வந்து இப்போ அடிச்சு வத்தல் அடிச்சுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். போன வீடியோ பார்த்துருப்பீங்க, இந்த வீடியோ காட்டுற பாருங்க. பசங்களாம் பாருங்க. சரி வாங்க போய் பார்ப்போம். காய்ஸ் இந்த கும்மியடித்தல் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக 3 ஸ்டேஜ் நடக்கும். இங்கே ஒரு டைம் அடிப்பாங்க, மறுபடியும் இன்னொரு பக்கம் ஒரு கோயிலில் வச்சு மறுபடியும் வந்து மெயினாக நம்ம ஸ்டேஜ் கிட்ட வச்சு அடிப்பாங்க. இது ஃபஸ்ட் ஸ்டேஜ். அது உடஞ்சிருச்சு, உடஞ்சிருச்சு, இப்போதான் உடஞ்சிருக்கு.
பூ பறித்தல் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய ஒரு பல வருடங்களாக பின்பற்றக்கூடிய தமிழர்களின் பாரம்பரியத்தில் ஒன்றா இருக்குது. ஆனால் நிறையா பக்கம் இதெல்லாம் யாரும் வந்து செலிப்ரேட் பண்ணுறதெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி ஏதாவது ஃபங்க்ஷன் டைமில் பண்ணுறது ஓகே தான், நாங்களும் அப்படி தான் பண்ணுறோம், இல்லைன்னு சொல்லல. ஆனால் நிறையா பக்கம் இதெல்லாம் பண்ணுறதே இல்லை. நாங்கள் வந்து இதை விடக்கூடாதுன்னு கிட்டத்தட்ட 17 வருஷமாக இந்த ஃபங்க்ஷன் நடத்திக்கிட்டே இருக்கோம். பூ பறித்தல்னு சொல்லி ஒரு ஃபங்க்ஷன் நடத்திட்டு இருக்கோம். இதில் வந்து கும்மி பாட்டு, இதில் வந்து நீங்கள் பசங்க தான் அடிக்கணும் பொண்ணுங்க தான் அடிக்கணும்னு ஒரு வேறு பாகுபாடே கிடையாது. பசங்க, பொண்ணு, குழந்தைய எல்லாருமே இதில் வந்து நல்லா கலந்துக்கிட்டு நல்லாவே என்ஜாய் பண்ணுவாங்க. அந்தளவுக்கு நான் கூட்டமும் நாங்கள் ஃபங்க்ஷனில் அந்தளவுக்கு இது பண்ணிடுவேன் எப்படியுமே, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வந்து எப்படின்னா மறக்கக்கூடாத நம்ம பாரம்பரியங்களில் ஒன்று. அதை வெளிப்படுத்துகிற நோக்கமாக தான் இதை வந்து நாங்கள் வருஷம் வருஷம் நம்ம அதை கொண்டாடிட்டு இருக்கோம்.
வந்து கும்மி அடிக்கும் பாப்பா பெண்டுகள் 100, பாப்பா பெண்டுகள் 100. நன்னானே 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 நானே நன்னானே நன்னானே
நன்னானே நன்னானே நன்னானே நன்னானே நானே நன்னானே நன்னானே
நன்னானே. ஏத்த தட்டோ ஏத்த தட்டோ
தட்டோ வேலே சொல்லுங்க ஐயா சொல்லுங்க ஐயா.
தட்ட வேலை.
அனைத்து பெண்களுக்கும் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து வந்து நம்ம இப்போ பூக்கூடைக்கு சிறப்பு பரிசு வழங்குவோங்க. இந்த வருஷமும் மிக சிறப்பாக பூக்கூடையை அலங்கரிச்சுட்டு வந்திருக்கிறீங்க.
சாரி கைஸ், இந்த வீடியோவுக்கு வந்து என்னென்னு தெரியல, திடீர்னு வாய்ஸ் பிரேக் ஆச்சு. ஸோ நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். இந்த ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா இப்போது கிட்டத்தட்ட கும்மிப்பாட்டு அந்த இதெல்லாம் அடித்து 3 ஸ்டேஜ் தாண்டி தாண்டி வந்து ஒரு 1 ஹவருக்கு மேலேயே எல்லா இதுவும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கடைசியாக வந்து இப்படி ஃபேமிலியாக அவங்கவுங்க ஃபேமிலியோட ஒன்றா உட்காந்து சாப்பிடுவாங்க. அது ஒரு பெரிய இது உண்மையாலுமே செம்மையாக இருக்கும். அதெல்லாம் எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவாங்க. நாங்கள் எங்கள் டீம் பசங்க, எங்கள் மன்றத்து பசங்கள்லாம் போய் ஒவ்வொரு கேங்லேயும் போய் கை வச்சு எல்லாத்துக்கிட்டையும் ஏதோ ஒன்று வாங்கிட்டு சாப்பிட்டு செம்ம அலப்பறை பண்ணுவோம். உண்மையாலுமே இதெல்லாம் வந்து உண்மையாலுமே கொண்டாடக்கூடிய விஷயம் தான். ஏன்னா இந்த மாதிரி சமயத்தில் எல்லாம் ஃபேமிலியாக ஒட்டா உட்காந்து பேசிட்டு சாப்பிட்றதுலாம் உண்மையாலுமே.
காய்ஸ், இப்போ நம்ம லக்கி கார்னர் வச்சிருக்கோம், அதான் நடந்துட்டு இருக்கு.
커피 한 잔에 여유를 아는 품격 있는 여자, 밤이 오면 심장이 뜨거워지는 여자, 그런 반전 있는 여자. 너무 선어해 낮에는 너 지금부터
தனித்தனி கட்டத்தில் நில்லுங்க. 3 பேர் தட்டி சென்றுள்ளார். இந்த போட்டியில் பங்கு பெற்ற அனைத்து பெண்களுக்கும் நட்பணி மன்றத்தின் சார்பாக மிகுந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். யாருமே கைதட்டல, அப்படியே அமைதியாயிட்டீங்க.
உன்னோட ஊருக்குள்ள ஒரு மூட்டை ஏறிக்கிறேன், உன்னோட கண்ணை குத்தி கண்ணாமூச்சி ஆட வரேன், இந்த நட போதுமா?
பார்த்தா போலீஸ் ஸ்டேஷன் ஃபோன் பண்ணுது, அம்மா நான் எனக்கு மனசு பிடிச்சவனை கல்யாணம் பண்ணிட்டேன், எனக்கு தேட வேண்டாம் அப்படின்னு.
இந்த நியாயமான புள்ள போகும்போது சொல்லிட்டு போகுது.
மூத்த தலைமுறையில வந்து ஒரு மாமா மச்சான் எதுக்கு வந்தா கூட பேச மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க, முக்காடை போட்டு போயிடுவாங்க பிள்ளைங்க. அப்படி ஒரு அடக்கமா பண்பாட இருந்தாங்க, அறிவோட இருந்தாங்க, அடக்கமா இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு பிள்ளைங்க பருப்பு இல்லாத சாம்பார் இருந்தாலும் இருக்கு, பாய் ஃப்ரெண்ட் இல்லாத பிள்ளைங்க கிடையாது. என்ன கொடுமை இது!
என்ன இது கொண்டாடுங்கிறது என்னங்க? செல்ஃபி எடுத்து ஸ்டேட்டஸ் வச்சுக்கிறது இது பண்டிகை. இளைய தலைமுறையுடைய பண்டிகை என்ன அப்படின்னா, செல்ஃபி எடுத்து ஸ்டேட்டஸ் வச்சுக்கிறதே இந்த இளைய தலைமுறையுடைய பண்டிகை. ஏரோட்டி பொழைச்சது முந்தைய தலைமுறை, காரோட்டி பொழைக்கிறது இந்த காரோட்டி பொழைக்கிறது இந்த இளைய தலைமுறை. எந்த ஒரு பொண்ணுக்கா இருந்தாலும் சரி, பையனுக்கா இருந்தாலும் சரி, பெத்தவங்களுடைய அறிவுரையை கேட்டு வளர்றத அந்த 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 அடக்கமான வாழ்க்கைக்கு அறிகுறியாக இருக்கு.
காஷ், இந்த பட்டிமன்ற ஸ்பீச் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.25 மணி நேரத்துக்கு மேலே இருக்கும். அதோட வீடியோ லைவ் போட்டிருந்தேன், என்னோடய யூடியூப் லிஸ்ட்டில் இருக்கும். இல்லை நான் லிங்க் கூட என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அது லைவ் போட்டிருக்கேன். அதாவது அது என்ன டைட்டில்னா, தமிழர்களின் பாரம்பரிய திருவிழாக்களை கொண்டாடியது இன்றைய தலைமுறையும் முந்தைய தலைமுறையான்னு சொல்லி ஒரு டைட்டில். நல்லா இன்ட்ரெஸ்ட் தான் போக ஜாலியாக இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன்.
மன்னது வெட்டி கட்டி மச்சினி மனசுல அம்பு விட்டா மச்சினி கண்ணா தையலும் பிஞ்சு இப்போ மச்சி.
காய்ஸ், பரிசு ஃபங்க்ஷனா பரிசு கொடுத்தது நடைபெற்று கொண்டிருக்கிறது.
எல்லாம் கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. எங்க இந்த வருஷம் கையில் இழுத்தோம். சுபிக்ஷா, நிவேதிதா.
காய்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம ஃபங்க்ஷன் ஃபுல்லாக முடிஞ்சு பரிசு பொருள் எல்லாமே கொடுத்து முடிச்சிட்டோம். எல்லாருமே கிளம்பிட்டாங்க. இப்போ நாங்கள் ஜாலியாக இருக்கலாம் சொல்லி டான்ஸ் ஆட போகிறோம். அதுக்காக சும்மா பேசிட்டு இருக்காங்க பசங்க. செமையாக போச்சு இன்னைக்கு.
போட்டோ எடுத்துட்டு ஆடிக்கலாம்.
வாங்க பேசுவோம். டான்ஸ் ஆடுறத காமிக்கிறேன்.
வேர் தூத்தி போயிரு எல்லாம்.
பெண்ணே முழுகி குளிச்ச விளக்கண்ணே, மூவா மூவா நல்லெண்ணே, மூணாடாக்கு வேப்பண்ணே, மூணு தோப்பு இழுப்பண்ணே, முழுகி குளிச்ச விளக்கண்ணே, மூணாங்கல்ல எடுத்து போட்டுக்க என் முத்தம்மா முத்து சரம் செஞ்சு போட்டுக்க, மூணாங்கல்ல எடுத்து போட்டுக்க என் முத்தம்மா முத்து.
ஹலோ மக்களே, ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபங்க்ஷன் டோட்டலாக முடிஞ்சுச்சு. கிரவுண்டு பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக எடுத்து வச்சு எங்கப்பா எல்லாம் எடுத்து வச்சு க்ளீன் பண்ணி எல்லாம் முடிச்சிட்டோம். அவ்வளோதான், நல்லபடியாக பொங்கல் முடிஞ்சு செம்ம என்ஜாய்மெண்ட் இன்னைக்கு. செம்ம உண்மையாலுமே டயர்டுங்க. ஃபேஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப டல் ஆயிடுச்சு. இது ரொம்பவுமே இதாக இருக்குது. சரி ஓகே, இந்த ஃபங்க்ஷன் பார்த்துட்டு நல்லா பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கு பிஹைண்ட் சீன்ஸ் பாருங்கள் கொஞ்சம், எங்கள் பசங்க எவ்வளோ நல்லா கஷ்டப்பட்டாங்கன்னு சொல்லி. சரி ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணி அப்டேட்ஸில் வரும். உங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Dhana Vlogger. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது தை மாதம் பொங்கல் வரும். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அந்த பொங்கல் போட்டி வருஷம் வருஷம் வீடியோஸ் பார்த்து இருந்திருப்பீங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பொங்கல் போட்டி நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கான வேலையில் வந்து ஒரு மாதமாக நடந்துட்டு இருக்கு. அந்த என்னென்ன போட்டி வைக்கலாம், அந்த அதுபோக நோட்டீஸ் அடிக்கிறது, மற்ற எல்லா வித இதுவும் பார்த்துட்டு இன்றைக்கி அதோட ஃபஸ்ட்டு இதாக வந்து இது அதாவது வசூல் மீன் சொல்கிறது நன்கொடை வாங்குறது, அன்பளிப்பு வாங்குறது. அதுக்கிட்டையும் போய் ஒவ்வொரு கடை ஏரியா, எங்கள் ஏரியா பக்கம் ஃபுல்லாக அதுக்கிட்டே போய் ஸ்பான்சர் பிடிக்கிறது, ப்ளஸ் ஸ்பான்சரு, அது போக நோட்டீஸ், இந்த மாதிரி நோட்டீஸ் கொடுத்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாத்துக்கும் போய் வசூல் பண்ணுறது தான். அது ஹாய் சொல்லுங்க காய்ஸ். நைட் டைம் இப்போ மணி 8:30 ஆச்சு. ஆனால் 8:30 இல்லை, கிட்டத்தட்ட 20 பேர் நாங்கள் ஊருக்கு நோட்டீஸ் கொடுத்துட்ருக்கோம். வேறு வழியில் கொடுத்தாகணும். ஸோ அதுக்காக கொடுத்துட்ருக்கோம். கைஸ், வசூல்லாம் பண்ணிட்டு கடைசியில் வந்து ஹோட்டலில் எவ்வளோ கலெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். இது மெயின், ஏன்னா அமௌண்ட் வச்சு தான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான் நன்கொடையில் அளிக்கிறாங்களா, அது கணக்கு வழக்கில். அது போக அடுத்த வருஷம் நோட்டீஸில் நம்ம பேர் கொடுக்கணும். ஸோ அதுக்காக கரெக்டாக கணக்கு வழக்கு போட்டிருக்கோம்.
ஹாய் கைஸ், இப்போ நம்மளோட நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா பரிசு பொருள் வாங்க வந்திருக்கோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட காலையில் எத்தனை மணிக்கு வந்தது? 7 மணி. இப்போ புழுக்காதீங்களா? கிட்டத்தட்ட 11:30 பக்கம் நாங்கள் வந்தாச்சு. வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மணி 2:30 ஆச்சு. இன்னும் எடுத்து முடிக்கல, இன்னும் நிறைய எடுக்கணும். அந்த பரிசு பொருள் ரொம்ப குழம்பு. இப்போ ஃபஸ்ட்டு ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ் எடுக்கணும்ல. பசங்க பாவம் நொந்து போயிட்டாங்க, நிற்க கூட டைம் இல்லை. எல்லாம் டயர்டாக, ரொம்ப டயர்டாக இருக்குன்னு சாப்பாடு கூட எடுத்து முடிச்சுட்டு சாப்பிட்டுலான்ட்டு இருக்கோம். அந்த ஒர்க்கு போயிட்டு இருக்குது. சரி வாங்க பார்க்கலாம். கைஸ், நாங்கள் எடுத்து வச்ச பொருட்கள்லாம் இன்னும் எடுக்கல, எடுத்துகிட்டு இருக்கோம் எங்கள் பசங்க. கைஸ், நான் வரைக்கும் பைசா செக் பண்ணோம், இன்னும் முடியல. அதுக்குள்ளேயும் மணி 3 ஆகி போச்சு. ஸோ பசி கிளம்பிடுது. அதனால் போய் சாப்பிட்லான்னு சொல்லி நாங்கள் எல்லோரும் கிளம்பிட்டோம். கிட்டத்தட்ட இப்போ பசங்க சேர்ந்துட்டாங்க. இப்போ 10 பேர் இருக்கோம். போய் சாப்பிட்டு மறுபடியும் போய் பில்லு போட்டு நிறைய வேலை இருக்குது. சரி வாங்க போகலாம். நைட்டு அன்னதானத்துக்காக பொருள் வாங்க வந்தோம். அதாவது நாளைக்கு தான் ஃபங்க்ஷனு. அதுக்காக பசங்க பாருங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு சாப்பிடவே இல்லை. இப்போ 11 மணிக்கு சாப்பிட்றாங்க காலையில் சாப்பாடு. கைஸ், காய்கறி வாங்க வந்தோம். திங்ஸ்லாம் ஆர்டர் பண்ணி ஃபுல்லாக ஆர்டர் பண்ணி வாங்கியாச்சு. காய்கறி மளிகை ஃபுல்லாக எல்லாம் வாங்கிட்டாங்க.
கைஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த டெக்கரேஷன்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் வெளி வேலையில் பார்க்க நிறைய வேலை அங்கே இங்கேயும் அலைஞ்சு இது பண்ணங்காட்டி என்னால் வீடியோ சரியாக எடுக்க முடியல. அந்த க்ளீன் பண்ணுற வீடியோலாம் பசங்க ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க எங்கள் பசங்கள்லாம். ஆளுக்கு ஒரு வேலையை பிரித்து கொடுத்துட்டு போயிட்டோம், அவங்க பண்ணது. அது போக வந்து நாங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணோம். சரி, எனக்கு அந்த வீடியோ எடுக்கிற மைண்ட் செட்டே இல்லை. சரி, முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக க்ளீன் பண்ணுவோம் அப்படின்றத க்ளீன் பண்ணி முந்த ஃபங்க்ஷனுக்கு முந்தின நைட்டு இருக்கிற செட்டப் இதுதான். சூப்பரில்.